Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவராத்திரி ஸ்பெஷலில் 9 வகையான சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 9 நாளும் வந்து கொலு வச்சுருக்கிறவங்க டெய்லி வந்து ஒரு வகையான சுண்டல் வந்து செஞ்சு நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட டெய்லி சில பேர் வந்து அம்மன் வைக்கல அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிற ஃபோட்டோஸ்க்கு வந்து ஒவ்வொரு விதமான சுண்டல் வந்து செஞ்சு சாமி கும்பிட்றது பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்ன சுண்டல் ரெசிபி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து கொண்டக்கடலை வந்து ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்கலாம். அதே மாதிரி ராஜ்மாவும் ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வேர்க்கடலை எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி, பச்சை பயிறு, பாசி பருப்பு எடுத்திருக்கேன், கொள்ளு பயிறு எடுத்திருக்கேன், கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து காராமணி பயிறு அது வந்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் வந்து நம்ம கொண்டக்கடலையெல்லாம் ஊற வச்சாதான் உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். இப்போ இதை ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக மட்டும் சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ குக்கரில் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இது வந்து வேர்க்கடலையும் வந்து இப்போது நான் சட்டியில் தான் வேக வைக்கிறேன். ஏன்னா எல்லாமே குக்கரில் வேக வைக்கிறதுக்கு டைம் பத்தாது அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாத்தையுமே நான் வேக வச்சு எடுத்துட்டேன். கொண்டக்கடலையும் ரெடியாக இருக்குது. கடலைப்பருப்பு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சாஃப்டாக கொண்டக்கடலை வெந்துடும். நீங்கள் 4 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாசி பயிறு பார்த்திங்கன்னா அதிகமாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக மட்டும் உங்களுக்கு நசுக்குனா போதும், அந்தளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாசிப்பருப்புமே நீங்கள் ஊற வச்சுருக்கிறதுனால ஒரு கொதி விட்டிங்கன்னா வெந்துடும். இது காராமணி, இதுவுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இதுவுமே ரொம்பலாம் டைம் எடுக்காது. கொள்ளு மட்டும்தான் உங்களுக்கு டைம் எடுக்கும், இதுவுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ராஜ்மாவும் ஓரளவுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இதுவுமே நீங்கள் ஒரு ராஜ்மாலாம் ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா வெந்துடும். வேர்க்கடலையும் அதே மாதிரி தான் ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இது பச்சை பட்டாணி, இதுவுமே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் ஊற வைக்கிறது மட்டும் ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் பாசி பயிறு வந்து இனிப்பு போட்டு தான் செய்ய போகிறேன். இனிப்பு சுண்டல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் பிஸ்தா பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் நெய் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மற்ற சுண்டலுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், பெருங்காய பொடி, வரமிளகாவை அந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு வேணும், உளுத்தம்பருப்பு வேணும், கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருள். இது வந்து நம்ம கார சுண்டலுக்காக.
ஒரே ஒரு இனிப்பு சுண்டல் மட்டும்தான் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காவை துருவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இனிப்பு சுண்டல் பண்ண போகிறேன். பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு, இனிப்பு சுண்டல்ன்றதுனால நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இருந்தாலும் பாதாம் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச பாசி பயிரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே தாளிச்சிடலாம். வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர தாளிப்புன்றது ரொம்ப ஈஸியாக தாளிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எல்லா சுண்டலோட எனக்கு இந்த இனிப்பு சுண்டல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நான் செஞ்சேன் அப்படின்னா இனிப்பு சுண்டல் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இன்னும் கூட நான் வந்து எக்ஸ்ட்ரா இனிப்பு ஆட் பண்ணி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்கும். இப்போ வந்து தேங்காய் பூ வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இனிப்பு சுண்டலுக்கு இன்னும் தேங்காய் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணீங்க அப்படின்னா கூட இன்னும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இனிப்பு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அடுத்து கொண்டக்கடலை சுண்டல் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லா சுண்டலுக்குமே கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வெடிச்சதுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற சுண்டலில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நான் சேர்க்கலை. இப்போ காஞ்ச மிளகாவை சேர்த்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சாமிக்கு வந்து நம்ம நெய்வேத்தியத்துக்காக செய்கிறோன்றதுனால வெங்காயம் வந்து நான் சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு வெங்காயம் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வேக வச்சிருந்த சுண்டலை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கருப்பு சுண்டல் இருக்கு இல்லையா, கருப்பு கொண்டக்கடலையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். வேக வச்சுட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் இது செஞ்சுக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கருப்பு சுண்டலும் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ வந்து லைட்டாக மேலே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை சுண்டல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் அதே மாதிரி கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சுண்டலுக்குமே கடுகு உளுத்தம்பருப்பு தான் நம்ம சேர்க்க போகிறோம். கடுகு உளுந்து வந்து வெடிச்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வேர்க்கடலையை வந்து சேர்த்துக்குவோம். நல்லா வேக வச்ச வேர்க்கடலையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு எல்லாமே சேர்த்துடலாம். இந்த வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கோம். இது ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூளுமே சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தேங்காய் பூவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா வேர்க்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வேர்க்கடலை சுண்டலை வந்து ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து ராஜ்மா சுண்டல் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சதுக்கப்புறமா அதில் காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சுண்டலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ காஞ்ச மிளகா வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ராஜ்மா வந்து சேர்த்துடலாம். இப்போ ராஜ்மா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்து மிளகாத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம். இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டோம் அப்படின்னா ராஜ்மா சுண்டல் வந்து ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான். இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து பச்சை பட்டாணி சுண்டல் வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சுருந்த பச்சை பட்டாணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதே மாதிரி வெள்ளை பட்டாணி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வந்து நம்ம செய்வோம் இல்லையா வெள்ளை பட்டாணியில், அதே மாதிரி இது கூட வந்து நீங்கள் மாங்காய் இருந்தால் கூட நீங்கள் துருவி சேர்த்தீங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது வந்து பட்டாணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நான் உப்பு சேர்த்துட்டேன், கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டேன். இப்போ தேங்காய் பூவும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பச்சை பட்டாணி சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம். அடுத்து காராமணி சுண்டல் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பெருங்காயப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா காராமணி வந்து வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்க்கணும். இப்போ உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், காராமணி சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சுண்டலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுண்டலையும் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கொள்ளு சுண்டல் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காஞ்ச மிளகா வறுப்பட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு வேக வச்ச கொள்ளு பயிரை சேர்த்துடலாம். கொள்ளு பயிர் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அதனால கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், கொள்ளு பயிரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். அடுத்து கடலைப்பருப்பு சுண்டல். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் வெடிச்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சிருந்த கடலைப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குழஞ்ச மாதிரி ஆகிடும். சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். எல்லா பயிருங்களுக்குமே நீங்கள் பெருங்காயப்பொடி வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் பிடிக்காமல் இருக்கும். அதனால கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கடலைப்பருப்பு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். அடுத்து பாசி பருப்பு சுண்டல். இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வேக வச்சிருந்த பாசிப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் அதே மாதிரி தான் குழச்சிடாம கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாசிப்பருப்பும் அப்படிதான் வேக வைக்கிறது கொஞ்சம் ரொம்ப குழச்சிடாம வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூவும் சேர்த்துடலாம். தேங்காய் பூ வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாசிப்பருப்பு சுண்டல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை மட்டும் லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சுண்டலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன்.
அவ்வளோதான், எல்லா வகையான சுண்டல் ரெசிபியும் இன்றைக்கி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே கிடைக்கும். Thank you for வாட்சிங்.